தை அமாவாசை ஸ்பெஷல். சந்திரனை ஜடையில் தரித்தவளே, திருமாலுக்கு இளைய சகோதரியே, தூய தாமரை போன்ற திருவிழிகளை உடையவளே, காளியே, எக்காலத்தும் தந்தருளும் அமுதம் நிறை தனங்களுடைய தாயே, மங்கள வடிவானவளே, அனைத்து லட்சணங்களையும் கொண்ட அழகிற்கு ஒருவரும் ஒவ்வாத அபிராமவல்லியே, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத கருணையின் வடிவானவளே, அனைத்திற்கும் ஆதாரமான துர்க்கையே, உலகம் உய்யும் பொருட்டு பன்றி ரூபத்தில் வந்தவளே, சிவபெருமானின் நாயகியே, பார்வதியே, இன்பம் தருபவளே, உலகை இயக்கும் மாய வித்தையின் சூத்திரதாரியே, உலக உயிர்களுக்கு காரணமானவளே, வெற்றி மிக்க தாரணியே, முழுமையான ஞான பூரணியே, பேரழகுடையவளே, ஆதியும் அந்தமும் இல்லாமல் நிரந்தரமாய் விளங்குபவளே, அனைத்து உயிர்களையும் காப்பவளே, மலையரசனின் புதல்வியாக அவதரித்தவளே, என்றும் இளமையாக உள்ளவளே, அனைத்து மங்களங்களையும் வழங்கும் கல்யாணியே, தாமரை போன்ற திருக்கரங்களில் மலர்கணைகளை ஏந்தியவளே, தொண்டர்களுக்கு அருள் புரியும் சர்வேஸ்வரியே, உன்னை வணங்குகின்றோம். திருமாலும் பிரம்மனும் வந்து துதிக்கின்ற வேத ஒளி முழங்குகின்ற திருக்கடவூர் என்னும் பதியில் வாழும் தேவியே, நலம் தரும் சக்கராயுதம் ஏந்தியவளே, பல திருநாமங்களால் போற்றப்படும் அன்னையே, சிவபெருமான் மகிழும் தேவியே, அபரிமிதமான அழகுடைய அபிராமியே, மலையரசனுக்கு ஒரு கன்னியாய் அவதரித்த மலை வளர் காதலி உமையம்மையே என்று அன்னையின் உருவ அமைப்பையும் பராக்கிரமத்தையும் அனந்த கல்யாண குணங்களையும் தனிச்சிறப்பையும் உணர்த்துகின்ற பல நாமங்களை கூறி துதிக்கின்றார் அபிராமி பட்டர். அமாவாசை திதி பௌர்ணமி திதியாக மாறிய கதை. காவிரியில் நீராட வந்த முதலாம் சரபோஜி அரசர் திருக்கடவூருக்கும் வந்திருந்தார். அரசர் வந்திருக்கிறார் என்றதும் கோயில் பரபரப்பானது. அப்போதும் சுப்பிரமணிய பட்டர் அம்பாள் சந்நிதியை விட்டு அகலவே இல்லை. இது அங்கிருந்த அர்ச்சகர்களுக்கு வெறுப்பை உண்டாக்கியது. ஏற்கனவே அரசர் வரும்போது பித்து என்ன செய்யுமோ என்று அவரை குறித்து கவலைப்பட்டார்கள். அரசரும் அம்மனின் கருவறை நோக்கி வந்தார்.
தம்முடைய வருகையை கண்டு கொள்ளாத பட்டரின் மீது அரசருக்கு ஆத்திரம் எழுந்தது. அப்போது அர்ச்சகர்களும் சுப்பிரமணிய பட்டர் ஒரு பைத்தியம், அவரால் எல்லோருக்கும் அவஸ்தை என்ற ரீதியில் புகார் தெரிவித்தனர். அவரின் சித்தத்தை அறிந்து கொள்ள அரசர் அன்று என்ன திதி என்று வினவினார். அம்பிகையின் அழகு முகத்தை பூரண நிலவாக எண்ணி கண்மூடியிருந்த பட்டரின் காதுகளுக்கு ஸ்திதி என்று விழ பௌர்ணமி என்றார். அவ்வளவுதான். அரசர் கோபமாகி இன்று இரவு முழு நிலவு வராவிடில் மரண தண்டனை என்று கூறிவிட்டார். மன்னன் என்ன தண்டிப்பது, என்னை பேச வைப்பதே அபிராமிதானே என்று அவளை சரணடைந்து 100 கயிறுகள் தாங்கும் ஒரு ஊஞ்சலை அந்தரத்தில் கட்டி வைத்து ஏறிக்கொண்டார். கீழே ஆர்ப்பரித்து எழும் நெருப்பின் நாக்குகள் அபிராமி அந்தாதி ஒவ்வொரு பாடலாக எழுந்தது. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு கயிறு அறுந்து விழத் தொடங்கியது. பட்டரின் உயிரும் ஊஞ்சலாடு ஆடியது. 79வது பாடல் விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன என்ற பாடல் முடிந்ததும் அன்னை அபிராமி கருணை கொண்டாள். தன் மகனை காக்க காது குண்டலத்தை எடுத்து வானில் வீச தகதகக்கும் முழு நிலவாய் மின்னிய அதிசயம் நடந்தது. மன்னர் பட்டரிடம் மன்னிப்பு கோரினார். அப்போது முதல் சுப்பிரமணிய பட்டர் அபிராமி பட்டர் என்று மாறினார். சுமார் 290 ஆண்டுகளுக்கு முன்னர் தை அமாவாசை நாளில் நடந்த இந்த அதிசயம் அபிராமி அன்னையின் அளப்பரிய சக்தியை சொல்லி நம்மை சிலிர்க்க வைக்கிறது. இந்த அதிசயம் நடந்த தை அமாவாசை நாளில் அபிராமியை வணங்கி அவளுடைய அந்தாதியை பாடி சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். திங்கள் கிழமையில் வரும் அமாவாசையில் தனித்துள்ள அரச மரத்தை சிவ பஞ்சாட்சரம் சொல்லியபடி 108 முறைகள் வலம் வர வேண்டும் என்பது குரு சிஷ்ய அனுபவ சாஸ்திரம் சொல்லும் ரகசிய வழிபாட்டு முறை. ஏன், என்ன காரணம்? ஒரு நாட்டின் மன்னனுக்கு திடீரென்று ஒரு இனம் காண முடியாத நோய் தாக்கியது. எல்லா வைத்தியர்களும் வந்து பார்த்தார்கள். முடிவில் அரண்மனை வைத்தியர் வந்தார். ஆனால் நோய் என்ன என்பதையே கண்டுபிடிக்க முடியவில்லை. நோயை அறியாமல் மருந்து கொடுக்க முடியவில்லை. மன்னர் நாளுக்கு நாள் உடல் தளர்ந்து மெலிந்து உருக்குலைந்து போனார்.
அப்போது மந்திரி, மன்னா, ராஜகுருவை அழையுங்களேன், அவரிடம் கேட்போம் என்றார். மன்னரும் சரி என்று ராஜகுருவை வரவழைக்க ஏற்பாடுகள் செய்தார். ராஜகுரு வந்தார். மன்னனை பார்த்தார். சில நொடிகள் கண்களை மூடி தியானித்தார். மந்திரியை அழைத்தார். மந்திரி வந்தார். அவரிடம் ராஜகுரு, மந்திரி, இவ்வூரில் உள்ள சலவை தொழிலாளியின் மனைவியை அழைத்து வாருங்கள் என்றார். உடனே மந்திரி பணியாட்களை விட்டு அழைத்து வரச் செய்தார். மிகவும் பயந்து போய் வந்தாள் அந்த பெண்மணி. ஐயா, நாங்கள் ஏதும் தவறு செய்யவில்லையே என்றாள் அவள். அம்மா, பயப்படாதே, உள்ளே வா என்றழைத்தார் ராஜகுரு. தைரியம் சொல்லி அவளை அழைத்து கொண்டு ராஜா இருக்கும் அறைக்கு அழைத்துச் சென்ற ராஜகுரு மகாராஜாவை காண்பித்து, அம்மா, நீங்கள் ராஜாவை பார்த்து, மகாராஜா, கவலைப்படாதீர்கள், நீங்கள் விரைவில் குணமாகி விடுவீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கூறினார். பயந்து கொண்டே ராஜகுரு சொன்ன அந்த வார்த்தைகளை அப்படியே கூறினாள் அந்த பெண்மணி. சரி அம்மா, நீ போகலாம் என்று சொல்லி அந்த பெண்ணை நிறைய சன்மானங்களோடு அனுப்பி வைத்தார் ராஜகுரு. அடுத்து வந்த சில நாட்களிலேயே மகாராஜா நலமாகி உடல் தேறினார். பழைய நிலையை அடைந்தார். எப்படி இது? பலவிதமான மருந்துகளால் தீராத எனது நோய் எப்படி குணமானது சொல்லுங்கள் என ராஜகுருவை வேண்டி கேட்டுக்கொண்டார் மகாராஜா. மகாராஜா, திங்கள் கிழமையில் வரும் அமாவாசையில் அரச மரத்தை பஞ்சாட்சரம் சொல்லியபடி 108 முறைகள் வலம் வருபவர்களின் வாக்கு வன்மை மிகவும் அதிகமாக மேம்படும். ஆன்ம பலமும் பெருகும். இது அவர்களுக்கு இயற்கை தரும் மிக உயர்ந்த சன்மானம். ஆனால் நான் ஞான திருஷ்டியில் பார்த்ததில் உங்கள் நாட்டில் இந்த பெண்மணி ஒருத்திதான் அவ்வாறு செய்திருந்தாள். ஆனால் அதன் பலனை அவள் அறிந்திருக்கவில்லை. அவள் ஏதோ ஒரு காரணத்திற்காக வலம் வந்திருந்தாள். அதனால்தான் அவளை வைத்தே உங்களுக்கு வைத்தியம் செய்தேன். மன்னா, முதன் முதலில் நாம் ஒரு சலவை தொழிலாளியை வைத்து இதை செய்ததால் பின்வரும் காலங்களில் யாரேனும் இதனை கடைபிடிப்பார்களேயானால், அதாவது அவர்கள் திங்கள் கிழமையில் வரும் அமாவாசையில் அரச மரத்தை பஞ்சாட்சரம் சொல்லியபடி 108 முறைகள் வலம் வந்த பின் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு வாங்கிக் கொண்டால் அவர்களின் வாக்குவன்மையும் ஆன்ம பலமும் அதிகரிக்கும். அதனால் பல உயிர்கள் காக்கப்படலாம்.
நாம் வளர்க்கும் உயிர் ஆபத்தில் இருக்கும் ஆடுகள் மாடுகள் முன்பாக நின்று பயம் வேண்டாம், நீ பிழைத்துக் கொள்வாய் என்று சொல்லி அந்த உயிரையும் காக்கலாம். ஆனால் இதனை பொதுநலத்திற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி முடித்தார்.